வணக்கம். உங்க வாழ்க்கையில எல்லாமே ரொம்ப சரியா அமைதியா போயிட்டு இருக்குன்னு நீங்க உணர்ந்த சில தருணங்கள் ஞாபகம் இருக்கா?
ஓ, நிச்சயமா.
ஒருவேளை நீங்க ரொம்ப நேசிச்ச ஒரு நபர் உங்க கூட இருக்கிறது, இல்ல ஒரு நல்ல போயிட்டு இருக்கிற வேலை, இல்ல உங்க மனசுக்கு பிடிச்ச ஒரு கனவு.
ஆமா.
இது எப்பவுமே இப்படியே இருக்கும்னு நீங்க முழுசா நம்பின ஒரு காலம் இருந்திருக்கும் இல்லையா?
ஆமா. அந்த மாதிரி ஒரு நிலைப்புத்தன்மை, ஒரு பாதுகாப்பு உணர்வு, அது யாருக்கும் தான் பிடிக்காது. ஆனா வாழ்க்கை அப்பப்போ நம்ம கணக்குகளை தப்புன்னு நிரூபிக்கிற மாதிரி சில திருப்பங்களை கொண்டு வந்துடும்.
ஆமா.
திடீர்னு நாம எதை ரொம்ப இறுக்கமா பிடிச்சுட்டு இருந்தோமோ அது நம்ம கையை விட்டு நழுவி போயிடும்.
சரி.
அது ஒரு உறவா இருக்கலாம், ஒரு வேலையா இருக்கலாம், ஏன் நம்ம வருஷக்கணக்கா வளர்த்த ஒரு கனவா கூட இருக்கலாம். அந்த இழப்பு ஏற்படுத்துற வலி இருக்கே, அது ஆமா, வாழ்க்கையோட போக்கையே மாத்தி போடுற அளவுக்கு சக்தி வாய்ந்தது.
அது ரொம்ப ஆழமானது. நிஜம்தான். அந்த வலிய குறைச்சு மதிப்பிடவே முடியாது. ஆனா இன்னைக்கு நாம கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கோணத்துல இதை பார்க்க போறோம்.
சரி.
உங்ககிட்ட இருக்கிற இந்த losing is gaining, the universe is blessing என்கிற ஆதாரம் சொல்ற ஒரு கருத்தை நாம அலசி ஆராய போறோம்.
ஓ, இன்ட்ரெஸ்டிங்.
அது என்ன சொல்லுதுன்னா, இந்த இழப்புங்கிறது ஒரு முற்றுப்புள்ளி இல்லையா.
அப்படியா?
அது பிரபஞ்சம் உங்களுக்காக ஒரு புது வழிய, ஒருவேளை இன்னும் சிறப்பான ஒரு பாதையை திறக்கிற ஒரு தருணம்னு சொல்லுது. இது ஒரு பிரபஞ்ச செய்தியா கொடுக்கப்பட்டிருக்கு.
இது கேட்கவே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு இல்லையா? எப்படி ஒரு இழப்பு ஒரு ஆசீர்வாதமா இருக்க முடியும்?
அதேதான்.
அப்படிப்பட்ட கஷ்டமான அனுபவங்கள் வழியா பிரபஞ்சம் நமக்கு என்னத்தை சொல்ல வருது? இதுதான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போற விஷயம்.
ஆமா.
உங்க ஆதாரத்துல இருக்கிற முக்கியமான சிந்தனைகளை ஒன்னொன்னா எடுத்து பார்ப்போம்.
சரி, அப்போ முதல் புள்ளிக்கு வருவோம். இந்த ஆதாரம் சொல்ற முதல் விஷயம் என்னன்னா, இழப்புங்கிறது ஒரு தண்டனை இல்ல, அது ஒரு விதமான பாதுகாப்புன்னு.
பாதுகாப்பு.
ஆமா. இது எப்படி? ஏன்னா நமக்கு ஏதாவது ஒண்ணு இல்லாம போகும்போது நாம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அதனால தண்டிக்கப்படுறோம்னு தோணுமே.
பொதுவா அப்படி தோணும். ஆமா.
அந்த வலிய முதல்ல ஏத்துக்கணுமா?
நிச்சயமா. அந்த வழி உண்மை, அதை மறுக்க முடியாது, மறுக்கவும் கூடாது. ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, அந்த வழி ஒரு தண்டனையோட விளைவு இல்ல.
சரி.
அது ஒரு தெரிந்த பிளெஸ்ஸிங் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துது.
தெரிந்த blessing.
ஆமா. அதாவது நமக்கு அப்ப புரியலினாலும் பின்னாடி திரும்பி பார்க்கும்போது, ஓ, அது நடந்தது நல்லதுக்கு தான் அப்படின்னு நாமளே ஒத்துக்கிற மாதிரி ஒரு ஆசீர்வாதம்னு சொல்ல வருது.
தெரிந்த blessing. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. அப்பவே இது ஆசீர்வாதம் நமக்கு எப்படி தெரியும்? இழப்போட வலி உச்சத்துல இருக்கும்போது இது நல்லதுக்கு தானே எப்படி நம்புறது?
நல்ல கேள்வி. இது உடனடியா புரியாதுங்கிறது தான் யதார்த்தம். இந்த ஆதாரம் சொல்றது என்னன்னா, பிரபஞ்சம் நம்மள பாதுகாக்கிற விதம் ரொம்ப மறைமுகமா இருக்கலாம்.
மறைமுகமாவா?
ஆமா. சில சமயம் அது நம்மள காயப்படுத்துற மாதிரி, நம்மள உடைக்கிற மாதிரி கூட தெரியலாம். ஆனா நீண்ட கால நோக்கத்துல பார்த்தா அந்த உடைதல் கூட நம்ம வளர்ச்சிக்கு தேவையானதா இருக்கலாம்.
ஓ,
ஒரு பெரிய ஆபத்துல இருந்து இல்ல நமக்கு கொஞ்சமும் பொருந்தாத ஒரு பாதையிலிருந்து நம்மள விலக்கி வைக்கிற ஒரு வழிமுறையா அந்த இழப்பு இருக்கலாம்னு இந்த ஆதாரம் முன்வைக்குது.
ஓ, அப்படியா? அதாவது ஒரு மோசமான உறவுல இருந்து நம்மள காப்பாத்த அந்த உறவு உடையலாம்.
ஆமா.
இல்ல நமக்கு சரிப்பட்டு வராத ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்காம போகலாம். இப்படி எடுத்துக்கலாமா?
அதேதான், சரியா சொன்னீங்க. நமக்கு அப்போ கிடைக்காதது ஒரு இழப்பா தெரிஞ்சாலும் அது உண்மையிலேயே நம்மள வேற ஏதோ ஒரு பெரிய சிக்கல்ல இருந்தோ இல்ல நம்ம திறமைக்கு குறைவான ஒரு இடத்துல இருந்தோ காப்பாத்துற செயலா இருக்கலாம்.
ஆஹா,
இதுதான் அந்த பாதுகாப்பு என்கிற கருத்து.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. சரி, அப்போ அடுத்த கேள்வி வருது. ஏன் இந்த இழப்புகள் நடக்குது? ஏன் நமக்கு பிடிச்சவங்க நம்மள விட்டுட்டு போறாங்க? ஏன் நம்ம அவ்ளோ கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சோம் சில வாய்ப்புகள் கடைசி நேரத்துல கை நழுவி போகுது?
முக்கியமான கேள்வி.
சில கனவுகள் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் வரவே மாட்டேங்குது. இது நம்ம எல்லார் மனசுலயும் எப்போவாவது வர்ற கேள்விதானே?
ரொம்ப முக்கியமான கேள்வி. இதுக்கு இந்த ஆதாரம் சொல்ற பதில் கொஞ்சம் ஆழமானது. இதுக்கு காரணம் நீங்க தகுதியானவர் இல்ல என்பதோ இல்ல உங்ககிட்ட ஏதோ குறை இருக்கு என்பதோ இல்லையா.
அப்புறம் என்ன?
அது வர்றதுக்கு வழி செய்யதான் அந்த இழப்புகள் நடக்குதுன்னு சொல்லுது.
இது அந்த பிரபலமான உவமையை ஞாபகப்படுத்துது. ஒரு கதவு மூடும்போது இன்னொரு கதவு திறக்கும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி.
ஆமா ஆமா.
ஆனா பிரச்சனை என்னன்னா, நாம பெரும்பாலும் அந்த மூடின கதவையே பார்த்து அழுதுட்டு இருக்கோம். திறந்திருக்கிற புது கதவை கவனிக்கிறதே இல்ல.
சரியா சொன்னீங்க. நம்ம கவனம் முழுக்க அந்த மூடி கிடக்கிற கதவு மேலதான் இருக்கு. அதனால பிரபஞ்சம் நமக்காக திறக்கிற புது வாசல் நம்ம கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது.
ஆமா.
அந்த நேரத்துல தான் பிரபஞ்சம் நம்ம கிட்ட ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குது. நம்பிக்கை.
நம்பிக்கை.
பொறுமையா இரு, உனக்கு இதை விட பெட்டரா ஒண்ணு வச்சிருக்கேன், என்ன நம்பு அப்படின்னு அது சொல்ற மாதிரி. அந்த நம்பிக்கையோட அந்த நேரத்தை கடக்கிறது தான் பெரிய சவால்.
அந்த நம்பிக்கை அதுதான் சுலபமா வந்துடாது. மனசு உடைஞ்சு போயிருக்கும்போது எதிர்காலத்துல நல்லது நடக்கும்னு நம்புறது ரொம்ப கஷ்டம்.
உண்மைதான்.
இங்கதான் பிரபஞ்சத்தோட நேரம், டைமிங் மற்றும் அதோட நோக்கம் பத்தின கருத்து உள்ள வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, பிரபஞ்சத்துக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு. அது ஒவ்வொருத்தருக்கும் சரியான நேரத்துல சரியானதை கொடுக்கும். சில சமயம் தாமதமாகலாம், ஆனா மறக்காதுன்னு சொல்லுது.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கருத்து. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் இருக்கு. ஒருவேளை நீங்க இழந்த நபர் இல்ல அந்த வாய்ப்பு உங்க வாழ்க்கை பயணத்துல அந்த குறிப்பிட்ட கட்டத்துக்கு மட்டும்தான் தேவைப்பட்டிருக்கலாம்.
ஓஹோ.
அதோட பங்கு முடிஞ்சதும் அது விலகி போகுது. இதை இப்படி பார்க்கலாம். ஒருவேளை ஒரு நபரை நீங்க இழந்தீங்கன்னா அது உங்களுடைய ஆன்ம பலத்தை அதிகரிக்க பிரபஞ்சம் செஞ்ச ஒரு ஏற்பாடா இருக்கலாம். அந்த உறவு ஒருவேளை உங்களை ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளேயே சுருக்கி வச்சிருக்கலாம்.
சரி, ஒரு வாய்ப்பே இழந்திருந்தா அது எப்படி நோக்கத்தோட இருக்கும்?
நீங்க ஒரு வாய்ப்பை இழந்தா அது உங்க திறமைகளை இன்னும் கொஞ்சம் மெருகேத்திக்க, இன்னும் பெரிய உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கிற ஒரு வாய்ப்புக்கு உங்களை தயார்படுத்துற பிரபஞ்சத்தோட திட்டமா இருக்கலாம்.
அப்படியா?
ஒருவேளை அந்த முதல் வாய்ப்பு உங்களுடைய முழு பொட்டென்ஷியலையும் காட்ட போதுமானதா இல்லாம இருந்திருக்கலாம். அதனால அது கிடைக்காம போனது ஒரு வகையில நல்லதுக்கு தான் அப்படின்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
இழப்புக்கு பிறகு வர்ற அந்த வெறுமை உணர்வை பத்தியும் இந்த ஆதாரம் பேசுது. அந்த எம்டினஸ், அது ரொம்ப கொடுமையானது இல்லையா?
ஆமா.
எல்லாம் சூனியமான மாதிரி இருக்கும்.
உண்மைதான். ஆனா அந்த வெறுமைய ஒரு குறையா பார்க்காம புதுசா ஏதாவது உருவாகிறதுக்கான இடமா பாருங்கன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
இடமாவா?
ஆமா. உதாரணத்துக்கு ஒரு நிலத்தை உழுது அத கொஞ்ச காலம் சும்மா போடுவாங்க இல்லையா? அதுக்கப்புறம் தான் அதுல புதுசா பயிர் வைப்பாங்க.
ஆமாம்.
அது மாதிரி உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட அந்த வெறுமை உங்களுக்கான ஒரு புது அத்தியாயம் தொடங்குறதுக்கான ஆரம்ப புள்ளி.
ஓ.
அங்கதான் புது கனவுகள், புது உறவுகள், புது வாய்ப்புகளுக்கான விதைகள் விழப்போகுதுன்னு நம்ப சொல்லுது.
இது கேட்கும்போது ஒரு விதமான அமைதி கிடைக்குது. ஆனா முன்னாடி சொன்ன மாதிரி பிரபஞ்சம் நம்மளை காப்பாத்துற வழிகள் சில சமயம் ரொம்ப வலிக்கிறதா இருக்குன்னு மறுபடியும் சொல்லுது. பிரிவு, தனிமை மாதிரியான அனுபவங்கள், இது எப்படி பாதுகாப்பா இருக்க முடியும்? மறுபடியும் அதே கேள்விக்கே வர்றேன்.
இது ஒரு முரண்பாடு மாதிரி தெரியலாம். ஆனா சில சமயங்கள்ல ஒரு சூழ்நிலையில இருந்தோ இல்ல ஒரு நபர்கிட்ட இருந்தோ நம்மள தனியா பிரிக்கிறது தான் நம்மள காப்பாத்துற ஒரே வழியா இருக்கலாம்.
அப்படியா?
அந்த தனிமை ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். ஆனா அந்த தனிமையில தான் நாம நம்மள பத்தி ஆழமா புரிஞ்சுக்க முடியும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
சரி.
அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, சமூகம் என்ன சொல்லுங்கிற எந்த அழுத்தமும் இல்லாம நம்மளோட உண்மையான தேவைகள் என்ன, நம்மளோட பலம் என்ன, பலவீனம் என்னன்னு நாம தெளிவா பார்க்க முடியும்.
ஆமா, இது உண்மைதான். மத்தவங்களோட எதிர்பார்ப்புகள், அவங்களோட நிழல் இல்லாம இருக்கும்போது தான் நம்மளோட உண்மையான உருவம் நமக்கே தெரிய வரும்.
கரெக்ட்.
அப்போ அந்த சுய கண்டுபிடிப்பு தான் இந்த தனிமையோட நோக்கம்னு சொல்ல வரீங்களா?
மிகச் சரியா. அந்த சுய கண்டுபிடிப்பு தான் பிரபஞ்சத்தோட பெரிய திட்டத்துல ஒரு பகுதியா இருக்கலாம். அதனாலதான் திரும்பவும் அந்த மைய கருத்துக்கு வர்றோம். நீங்க இழந்தது உங்க வாழ்க்கையிலிருந்து போன ஒரு ஆசீர்வாதம். அதோட நோக்கம் முடிஞ்சிருச்சு. இப்போ பிரபஞ்சம் உங்களை இன்னும் பெரிய வெளிச்சமா, இன்னும் முழுமையான ஒரு நபரா மாத்துறதுக்கு தயார்படுத்துது.
சரி.
அந்த பயணம் முடியிற வரைக்கும் அது உங்க கூடவே இருக்குங்கிற நம்பிக்கைய இது கொடுக்குது.
சரி, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட பிறகு எதிர்காலத்துல நமக்கு இது மாதிரி இழப்புகள் வரும்போது, அத மனுஷங்களா இருக்கலாம், வாய்ப்புகளா இருக்கலாம், நாம எப்படி நடந்துக்கணும்?
நல்ல கேள்வி.
அதுக்கும் இந்த ஆதாரம் ஒரு வழிகாட்டுதல் கொடுக்குது. கண்ணீரோடு புன்னகை செய்யுங்கள், ஸ்மைல் த்ரூ டியர்ஸ் அப்படின்னு. இது எப்படிங்க சாத்தியம்? வலிக்கும் போது எப்படி சிரிக்கிறது?
இது வலிய மறுக்க சொல்லல, வலிய ஏத்துக்கிட்டே இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு, ஒரு பெரிய திட்டம் வேலை செஞ்சுட்டு இருக்குங்கிற நம்பிக்கையோட அதை அணுக சொல்லுது.
ஓ, அப்படின்னா?
பிரபஞ்சம் என் பக்கத்துல தான் இருக்கு, இதுவும் என் நல்லதுக்கு தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு புரிதலோட அந்த இழப்ப சந்திக்கும் போது அந்த வலிக்கு மத்தியிலும் ஒரு மெல்லிய புன்னகை சாத்தியமாகலாம்.
சரிதான்.
அது வலிய மாயமா மறைச்சிடாது, ஆனா அதை நாம எதிர்கொள்ற விதத்தை மாத்திடும்.
மனசுக்கு ஒரு விதமான பலத்தை கொடுக்கும்.
ஏன்னா இது எல்லாத்துக்கும் அடிப்படையா இருக்கிற நம்பிக்கை என்னன்னா, பிரபஞ்சம் எப்பவுமே நம்ம நல்லதுக்கு தான் வேலை செய்யுது.
நிச்சயமா.
அது நம்மள கைவிடல, வேற ஒரு திசையில, ஒருவேளை இன்னும் மேலான ஒரு திசையில நம்மள வழி நடத்துதுன்னு நம்புறது.
அதேதான். அதனால இந்த ஆதாரத்தோட கடைசி செய்தி இதுதான். எது நடந்தாலும் நம்பிக்கைய மட்டும் விட்டுறாதீங்க.
சரி.
நீங்க எதையாவது இழந்தா அது ஒரு முடிவல்ல, அது ஒரு புது ஆரம்பம்.
புது ஆரம்பம்.
ஆமா, நீங்க எதிர்பார்க்காத ஆனா உங்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு புது தொடக்கத்தோட முதல் படி அதுவா இருக்கலாம்.
இந்த கருத்துக்கள் உங்களையும் கொஞ்சம் யோசிக்க வச்சிருக்கோம்னு நம்புறோம். ஒரு நிமிஷம் சும்மா கண்ணை மூடி ஒரு ஆழமான மூச்சை உள்ள எடுத்து வெளியே விடுங்க. உங்க வாழ்க்கை பாதை மேல, அதுல வர்ற ஏற்ற இறக்கங்கள் மேல ஒரு நம்பிக்கை வைங்க.
ஆமா, பிரபஞ்சம் உங்களுக்காக, உங்க வளர்ச்சிக்காக தான் இயங்கிட்டு இருக்குங்கிற அந்த ஆழமான நம்பிக்கைய உங்களுக்குள்ள மறுபடியும் ஒரு தடவை சொல்லி பாருங்க.
சரி.
இழப்புகள் தடங்கல்கள் இல்ல, அவை திசை மாற்றங்கள். இன்னும் சிறந்த ஒன்றை நோக்கிய திசை மாற்றங்கள்.
இந்த ஆதாரங்களோட அடிப்படையிலனா உங்களுக்காக எங்ககிட்ட ஒரு இறுதி கேள்வி இருக்கு. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சொல்லுங்க.
இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்சிட்டு இருக்கிற ஏதாவது ஒரு மூடிய கதவு, அது ஒரு உறவு முடிவா இருக்கலாம், கிடைக்காத வேலையா இருக்கலாம், நிறைவேறாத ஆசையா இருக்கலாம். அது உண்மையிலேயே இன்னும் பெரிய, இன்னும் பிரகாசமான ஒரு புது வாசல் திறக்கிறதுக்கான ஒரு தயாரிப்பா இருக்க கூடுமா?
அந்த சாத்தியத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. மூடி கிடக்கிற கதவையே பார்த்துட்டு நிக்காம உங்களுக்காக திறக்க போற, இல்ல ஒருவேளை ஏற்கனவே லேசா திறந்திருக்கிற புது வாசல்களை தேட ஆரம்பிங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டட்டும்.